வணக்கம். தமிழர்கள் மீது பல தாக்குதல்கள் நடந்துள்ளது. அதில் குறிப்பாக கலாச்சார தாக்குதல்கள் பற்றி பேசுவதற்கு, உண்மையாக சொன்னால் ஒரு புதிய அத்தியாயத்தை திறப்பதற்கு எங்களோடு ஒரு நண்பர் இணைந்து கொண்டிருக்கின்றார். அவர் ஒரு எழுத்தாளர், வி குகநாதன் என்ற அந்த எழுத்தாளரை உங்களுக்காக வரவேற்றுக் கொள்கின்றோம். வணக்கம் குகநாதன்.
வணக்கம்.
இன்று உங்களுடைய இந்த கலாச்சார தாக்குதல்கள் பற்றிய உங்களுடைய அனுபவங்கள், உங்களுடைய வேலைகள், உங்களுடைய சேவைகள் பற்றி ஒரு சின்ன ஒரு அனுபவ தொகுப்பை முதலில் எதிர்பார்க்கிறோம்.
நன்றி. இந்த தமிழர்கள்ட பொதுவாக நாங்கள் இப்போ அரசியல் என்று பார்க்க வாக்கு அரசியல் எல்லோரும் அறிந்தது, தேர்தல் தொடர்பாக எல்லோரும் அறிந்திருப்பார்கள். அதே போன்று இந்த கோட்பாட்டு அரசியல்களை பற்றியும் பலரும் பேசுவார்கள். முதலாளித்துவம், இடதுசாரி அப்படியான கோட்பாட்டு அரசியல். இதில் விட இன்னொன்று இருக்கிறது அந்த பண்பாட்டு அரசியல். உண்மையில் இந்த இந்த ரெண்டு அரசியலையும் விட இதற்குரிய வயதும் கூட ஏறத்தாழ ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த தமிழருடைய பண்பாடு அல்லது விழுமியங்கள் மீது ஒரு தாக்குதல் ஒன்று நடந்து கொண்டிருக்கின்றது. அதை பற்றி ஒரு விழிப்புணர்வு சம்பந்தமாக தான் இன்றைய உரையாடலை இருக்க போகின்றது. இப்போ இந்த பண்பாட்டு படையெடுப்பு அல்லது பண்பாடு மீதான தாக்குதல் என்றால் தமிழர்களுக்கென்று சில விழுமியங்கள் இருக்கின்றது. விழுமியங்கள் எனும்போது இது இந்த விழு என்ற வேர்ச்சொல்லை அடியாக கொண்டது. இந்த வேர்ச்சொல்லுக்கு விழு என்பது சிறப்பு என்ற பொருளும் இருக்கின்றது, வேறு பொருள்களும் இருக்கின்றது, சிறப்பு என்ற பொருளும். இதனை அடிப்படையாக கொண்டு விழுமம் என்று தொல்காப்பியத்தில் எல்லாம் தொல்காப்பிய சொல்லே இருக்கின்றது. அதனை அடிப்படையாக கொண்டு பின்னர் ஆங்கிலத்தில் வேல்யூ என்று சொல்வார்கள். அந்த சொல்லுக்கு சமனாக பிற்காலத்தில் விழுமியம் என்ற சொல்லை படைக்கிறார்கள். ஆகவே தமிழர் விழுமியங்கள் இவற்றின் மீதான தாக்குதல்களைத்தான் நாங்கள் பார்க்க போகின்றோம். எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால் ஒரு இனத்தின் அல்லது ஒருவருடைய முதல் அடையாளமே அவருடைய பெயர். பெயர் தான் ஒருவருடைய முதல் அடையாளம். அந்த பெயர்களை இன்று பெருமளவுக்கு மாற மாறி இருக்கின்றன. இப்பொழுதெல்லாம் உயர்தர பரீட்சை நடைபெற்று ஈழத்தில் அதன் தொடர்பான பெறுபேறுகள் வந்திருக்கின்றன. அது தொடர்பான பெயர் பட்டியலை நீங்கள் பார்த்தால் ஏறத்தாழ தொண்ணூற்றெட்டு விழுக்காடு பெயர்கள் தமிழில் இல்லை. இதுதான் பொதுவாக பொதுவான நிலைமை. ஆனால் நாங்கள் இப்பொழுது சங்காலத்தை பார்ப்போமானால் அங்கே முற்றுமுழுதாக தமிழ் பெயர்கள் இருந்தன. அந்த பெயர்கள் பொதுவாகவும் இருந்தன. எடுத்துக்காட்டாக சொல்வதாக இருந்தால் பிஸ்ராந்தையார் என்ற ஒரு சங்கால புலவர் இருக்கிறார். அவருடைய பெயரை மட்டும் எடுத்து பார்ப்போம். அதில் பிசிர் என்பது அந்த ஊருடைய பெயர், ஆந்தையார் என்பது அதில் கூட பொருள் இருக்கிறது. ஆதன் என்பவருடைய தந்தையார். ஆதனும் பூதனும் என்ற ஒரு தொல்காப்பிய பாடலே இருக்கின்றது. இதில் ஆதன் என்ற பெயரும் இருக்கின்றது, பூதன் என்ற பெயரும் இருக்கின்றது. இதில் ஆதன் என்ற பெயர் அதிகமாக தமிழ்நாட்டில் காணப்படுகின்றது. அதே போன்று பூதன் என்ற பெயர் இங்கு ஈழத்தில் காணப்படுகின்றது.
ஈழத்து பூதந்தேவனர்.
ஈழத்து பூதன் சங்கால புலவர் இருக்கின்றார். அதுபோல் பூதத்தம்பி என்ற நாடகங்கள் எல்லாம் இருக்கின்றது. இவ்வாறு ஒரு பொருள் பொதிந்த பெயர்களை சூட்டி வந்த நாங்கள் இன்று பெயர் பொருளும் இல்லை. இந்த
ஆனால் சங்க காலத்தில் நியூமராலஜி இல்லை தானே,
ஆம், அந்த சோதிடங்கள் தொடர்பாகவும் இந்த பெயர்கள் மாற்றப்படுது. இந்த பெயர் எவ்வாறு மாற்றப்படுது என்றால் இந்த சோதிடம் என்ற அடிப்படையில் சொல்வார்கள், இவ்வாறு தான் பெயர் வைக்கும். மற்றது சில எழு தமிழிலேயே தமிழ் சொற்கள் சில எழுத்துக்கள் தொடங்காது. டானா, ராணா அவ்வாறான சொற் பெயர்கள், அவ்வாறான எழுத்துக்களை முதல் கொண்ட பெயர்களை அமைக்குமாறு கூறுவார்கள். இன்னொரு வகையான ஊடகங்களினூடாக இவ்வாறு பெயர் வைப்பது, அதாவது தமிழ் அல்லாத வேற்று மொழியில் பெயர் வைப்பது தான் நாகரீகம் என்ற ஒரு கருத்துருவாக்கம் இருக்கின்றது. இவ்வாறான ஒரு கலவையினூடாகத்தான் தமிழர்கள் இந்த பெயரினை பெயரிடும் மரபினை தொலைத்தார். அதே போன்று தமிழரிடம் மதம் என்பது சங்காலத்தில் இல்லை. அதாவது அவர்களிடம் தனிப்பட்ட நம்பிக்கைகள் இருந்திருக்கலாம், ஆனால் ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட ம ஆம் இயற்கை இருக்கின்றது, இயற்கை வழிபாடு போன்றவை இருக்கின்றது.
இயற்கையை வழிபட்டார்கள் என்று சொல்ல வருகிறீர்கள்.
ஆனால் ஒரு நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதம் என்பது இல்லை. அந்த மதம் இன்று தமிழர்களை பிளவுபடுத்துகின்றது. அவர்களுடைய வாழ்க்கை முறையினை மாற்றி இந்த பண்பாட்டு த படையெடுப்பே ஏறத்தாழ ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இந்த மதத்தின் ஊடாகத்தான் மேற்கொள்ளப்படுகின்றது. அதன் ஊடாக அவர்கள் தமிழர்கள் பிளவுபடுத்தப்படுகின்ற ஒரு அரசியல் நடந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று சாதி, சங்க காலத்தில் சாதி இல்லை, குடி குலம் என்பன இருந்தன, ஆனால் சாதி இல்லை. அது ரெண்டுக்கும் உள்ள வேறுபாடு அதை ஒரு பெரிய தலைப்பில் ஆராயப்பட வேண்டியது. ஒரு சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அந்த குடி குலம் என்பவற்றில் பிறப்பு அடிப்படை இல்லை, பிறப்பொக்கும் தான் தமிழருடைய விழுமியம் பண்பாடு. ஆகவே பிறப்பு அடிப்படையில் இல்லை. அதை அதனை வேறுபடுத்துவதற்கு முதன்மையாக சொல்வதாக இருந்தால் அகமண முறை சங்காலத்தில் இல்லை. நீங்கள் ஜாயும் ஜாயும் ஜாராகியரோ என்ற பாடலை பார்க்கலாம், அல்லது சங்காலத்தில் எந்த பாடலை நீங்கள் எடுத்து பார்த்தாலும் காதல் மனங்கள் வேறு ஒரு இனக்குழுவில் அல்லது வேறு ஒரு ஆயத்தில் இருந்து வந்த தலைவனைத்தான் இந்த தலைவி காதலிப்பார். ஆகவே அந்த அங்க அகமண முறை படங்கள் ஆமாம்.
கிட்டத்தட்ட பாரதிராஜாவின் படங்களில் வருவது போல
அப்போ அவ்வாறான ஒரு புறமண முறை தான் இருந்தது. ஆகவே சாதி இல்லை. ஆகவே இந்த மதமும் சாதியும் வந்தது தான் தமிழர்களின் வீழ்ச்சிக்கு காரணம். நீங்கள் சங்ககாலத்தில் பார்த்தால் கிரேக்கர், சீனர் போன்ற தலை சிறந்த இனங்கள் ஒன்றாக தமிழர்களும் இருந்தார்கள். அதை நீங்கள் வணிகம் என்ப கடல் வணிகத்தினூடாக பல சொற்கள் இன்றும் எங்களுக்கு ஆங்கிலத்தில் கூட இருக்கின்றன.
கடல் வணிக மொழியாக சீனமும் தமிழும் இருந்தது என்றும் சொல்வார்.
தமிழ் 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 சொற்கள் பல இன்று கூட ஆங்கிலத்தில் இருக்கின்ற காசு, கேஷ் என்றும் காசு என்ற சொல்லிருந்து வந்திருக்கின்றது. கட்டுமரம், கட்டுமரம் இதெல்லாம் கடல் வணிகத்தினூடாக தமிழர்களால் அன்றே போனது.
உண்மை.
அது பிறகு லத்தீன் கிரேக்க மொழிகளினூடாக ஆங்கிலத்துக்கு வந்திருக்கின்றது. ஆகவே இவ்வாறான ஒரு செழுமை மிக்க நாகரிகத்தில் உலகின் தலை சிறந்த ஒரு இனமாக இருந்த தமிழர்கள் இன்று வீழ்ச்சி அடைந்தது இந்த சாதிய
இந்த கலாச்சார கலாச்சார தாக்குதல்கள் காரணமாக.
முரண்பாடுகள். ஏ இந்த படை இந்த இந்த பண்பாட்டு படையெடுப்புகளினூடாகத்தான் தமிழர்கள் வீழ்ச்சி அடைந்தார்.
ஓகே ஓகே இந்த பண்பாட்டு படையெடுப்புகள் பற்றி யாழ்ப்பாண குடியேற்றம் என்ற நூலில் முத்துக்குமாரசாமி பிள்ளை அவர்களும் குறிப்பிடுகின்றார். அவர் அகத்தியர் வந்ததை ஒரு பண்பாட்டு படையெடுப்பு என்று சொல்கிறார், முருகன் வந்ததை ஒரு பக்தி படையெடுப்பு என்று சொல்கிறார். அதுபோலத்தான் நீங்களும் குறிப்பிடுகிறீர்களா, அல்லது எது உங்களது அபிப்பிராயப்படி முதலாவது படையெடுப்பு?
முதலாவது படையெடுப்பு என்று இப்போ நீங்கள் இப்போ இந்த இந்த ரெண்டையும் பார்ப்போமாக இருந்தால் நீங்கள் கூறிய அகத்தியர் என்பது உண்மையில் அது அவ்வாறு நிகழ்ந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. அது ஒரு கட்டுக்கதையாகத்தான் இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
அகத்தியர் விட்ட புதுக்கரடி என்று சொல்லி பாரதிதாசன் ஒரு கவிதை கூட இருக்கின்றது. அது அதுவும் ஒரு படையெடுப்பு தான். அவன் முருகன் என்பது தமிழர்களுடைய நிலத்தில் குறிஞ்சி நில தலைவனாக இருந்திருக்கிறான் சேயோன் என்ற பெயரில். ஆனால் சுப்பிரமணியன் இல்லை. அந்த சுப்பிரமணியன் ஆக்கப்படும் போது அதையெல்லாம் ஒன்றாக கலவையாக வந்திருக்கின்றது. இந்த பண்பாட்டு படையெடுப்புகள் சங்காலத்தின் இறுதி பகுதியிலேயே தொடங்கிவிட்டன. ஆனால் அது வெற்றிகரம்.
என்ன அதன் பொருளாதார அரசியல் காரணம் அந்த பண்பாட்டு படையெடுப்புகளின்?
ஆரிய படையெடுப்புகள் அவர்கள் தங்களுடைய பண்பாட்டை இந்தியா முழுவதற்கும், இந்திய நிலப்பரப்பு முழுவதற்கும் விரிவுபடுத்தினார்கள். அதன் அடிப்படையில் தமிழர்கள் மீதும் அந்த தாக்கத்தினை ஏற்படுத்தி தமிழர் இந்தியாவின் பல்வேறு இனங்களும் இன்று ஆரிய படையெடுப்புக்கு ஏறக்குறைய முற்று முழுதாக உள்வாங்கப்பட்டு விட்டது. தமிழர்கள்தான் ஓரளவுக்கு தாக்கு பிடித்து இன்றும் தமது எதிர்ப்பினை காட்டி தமக்கென ஒரு தனித்துவமான பண்பாட்டுடன் இருக்கின்றார்கள்.
அதன் காரணம் அவர்கள் வடக்கிலிருந்து பின்வாங்கி தெற்கு நோக்கி வந்தது என்று நினைக்கிறீர்களா?
அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். முழு ஏனென்றால் இப்போ நாங்கள் பல அறிஞர்கள் கூறுவார்கள், அம்பேத்கர் போன்றவர்களை கூறுவார்கள், ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் வாழ்ந்த இனம் நாகர்கள் என்றும் அவர்கள் பேசிய மொழி தமிழ் என்றும்.
அதுபோல லம்பகர்ணர்கள் பற்றியும் நான் குறிப்பிட்ட முத்துக்குமாரசாமி பிள்ளை குறிப்பிடுவார்.
ம் ஆம் ஆம். ஆனால் நாங்கள் அவ்வளவு தூரத்துக்கு போக தேவையில்லை. எங்களுக்கு இருக்க வரலாற்று தரவுகளின்படி பார்த்தால் கூட விந்திய மலை வரையும் தமிழர்கள் இருந்ததற்கான சான்றுகள் எல்லாம் தொல்காப்பியத்தில் இருக்கின்றன. ஆகவே இன்றும் கூட நாங்கள் இன்றும் கூட நீங்கள் பார்த்தீர்களாக இருந்தால் ஓரளவுக்கு ஆரிய படையெடுப்புகளை தடுத்து அல்லது அவற்றை எதிர்கொண்டு தமக்கென ஒரு தனித்துவமான பண்பாட்டினை பேணி வருகின்ற ஒரு இனமாக தமிழர் இருக்கிறார். நீங்கள் இந்தியாவில் உள்ள மற்ற எந்த இனங்களையும் பாருங்கள், அவர்களுடைய பேரின் பின்னால் சாதி பெயர் இருக்கு. தமிழர்களிடம் மட்டும் இன்றும் அது இல்லை. எனவே இது ஒரு எடுத்துக்காட்டு. இவ்வாறு பல்வேறு இருக்கின்றன.
ஆனால் தமிழ்நாட்டில் பிள்ளை வாழ் அப்படியெல்லாம் இருக்கிறது தானே?
அது குறைவு, மிகவும் குறைவு. இப்போ நீங்கள் எங்க புறநடை, இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் உள்ள ஒருவருடைய பெயரோ அல்லது ஈழத்தில் உள்ள ஒருவருடைய பெயரையோ கேட்டுவிட்டு அவர் இன்ன சாதிக்குரியவர் என்று கூற முடியாது.
பட்டேல் என்பது
ஆனால் வட இந்தியாவிலோ அல்லது ஈவன் இடதுசாரிகள் ஆட்சி செய்த கேரளா, மேற்கு வங்காளத்தில் கூட இந்த நிலைமை இல்லை. அங்கு கூட சாதி பெயர்களை போட்டுக்கொண்டு தான் அந்த இடதுசாரி தலைவர்களே இருக்கிறார்கள். ஆனால் ஆம், அவர் பலரையும் குறிப்பிடலாம்.
நம்பூதிரிபாடை குறிப்பிடுகிறீர்கள்,
பானர்ஜி பலர் பலரையும் குறிப்பிடலாம்.
மம்தா பானர்ஜி.
மம்தா பானர்ஜி இடதுசாரி தலைவர்களையும் குறிப்பிடுகிறேன். ஆகவே ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் வலதுசாரியாக அண்ணாமலை, நாங்கள் இப்போ பாரதிய ஜனதா கட்சி தலைவரை எடுத்துக்கொண்டால் அண்ணாமலையினுடைய பெயரில் கூட சாதி இருக்காது. அவ்வாறு தான் இருக்கின்ற மிக பெருமளவு. ஒரு சில புறநடைகள் இருக்கலாம்.
இவ்வாறான ஒரு கலாச்சார தாக்குதல்களிலிருந்து தங்களை பாதுகாத்து கொண்ட தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட சங்ககாலம் முடிய நடத்தப்பட்ட முதலாவது தாக்குதல் என்று இதனை குறிப்பிடுகின்றீர்கள்.
இது ஒரு தனித்த ஒரு நிகழ்வாக ஒன்றை குறிப்பிட முடியாது. சங்காலத்தின் இறுதி காலத்திலேயே சில அரசர்களே தங்களுடைய பெயர்களை பல்குடும்பி அவ்வாறு சில மன்னர்கள் தமது பெயர்களை மாற்றிக்கொள்ள தொடங்கிவிட்டு உள்ளார்கள். ஆகவே இது தனியொரு நிகழ்வாக கூற முடியாது. ஒரு நீண்ட கால நோக்கில் ஒவ்வொரு கட்டங்கட்டமாக நடத்தப்பட்ட ஒரு பண்பாட்டு தாக்குதல் தான். நாங்கள் பெயர்கள் மாற்றங்கள் ஊடாகவே பார்த்தால் களப்பிரர்கள் ஆட்சிக்கு பின்னர் தான் அந்த பெயர்கள் மாறுவது அதிகமாகின்றது. பல்லவர் ஆட்சி காலத்திலும் அதற்கு
களப்பிரர் பல்லவர் என்று நீங்கள் குறிப்பிடுபவர்கள் இன்றைய தெலுங்கு பேசும் மக்கள் என்பது சரியா?
அது அதை பற்றி ஒரு குழப்பமான ஆய்வுகள் தான் இருக்கின்றது. ஏனென்றால் இப்பொழுது அந்த இந்தியாவில் தொல்லியல் துறையில் ஒரு முதன்மை வாய்ந்த பத்மாவதி என்றவர் அண்மையில் ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருந்தார். அவர் களப்பிரர்கள் என்பவர்கள் தமிழ்நாட்டின் குறுநில மன்னர்கள் இருந்து எழுந்தவர்கள் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் அக்காலத்தில் இவ்வாறு சரியான மொழி நாடுகள் இல்லை. சோழர்களே போய் தெலுங்கு நாட்டை எல்லாம் ஆண்டிருக்கின்றார். ஆகவே இவ்வாறான ஒரு தெல்
அவர்களோட அவர்களுடைய சம்பந்தங்கள், கொடுக்கல் வாங்கல்கள் எல்லாம்
திருமண உறவு எல்லாம் இருந்திருக்கின்றது. ஆகவே சிலர் களப்பிரர்கள் அவ்வாறு வெளியிலிருந்து வந்தது என்றும் கூறுகிறார்கள். சிலர் இல்லை தமிழ்நாட்டிலிருந்த குறு குறுநில மன்னர்கள் எழுச்சி என்றும் கூறுகிறார்கள். பல்லவர்களும் இது தொடர்பான குழப்பங்கள் இருக்கின்றது. ஆனால் இவ்வாறான ஒரு மொழி வழி மாநிலங்களோ அது எதுவுமே அக்காலத்தில் எழுந்திருக்காமையால் அதை பற்றி உறுதிப்படுத்தி கூற முடியாது. ஆனால் எவ்வாறு இருந்தாலும் அன்றும் கூட அதற்கு பின்னர் கூட தமிழ் பெயர் தாங்கிய, ஏனென்றால் இப்போ எங்களுடைய தாத்தாவினுடைய காலத்தை பார்த்தாலே அல்லது நாங்கள் படிக்கும்போது கூட இந்த தொண்ணூற்றெட்டு விழுக்காடு பெயர்கள் தமிழ் பெயர்களாக இல்லாமல்
அது சினிமா தாக்கமா அல்லது நியூமராலஜி தாக்கமா?
ப பல கலவை ஒன்று சோதிடம் அதில் மு முதன்மை வகிக்கின்றது.
அப்படி என்றால் நியூமராலஜிக்கு முதலே எங்களுடைய மரபில் சாதகம் பார்ப்பது, சாதகம் எழுதுவது இருந்தது தானே. அப்போது அந்த சோதரர்கள் இந்த பேரை நீங்கள் இப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தவில்லையா?
இல்லை இல்லை அப்பொழுதும் இருந்தார்கள். அதன் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் வருகிறது. இப்பொழுது பார்த்தால் எடுத்துக்காட்டாக இன்னொன்று சொல்ல வேணும்னா பே பேரன் என்று நாங்கள் சொல்கிறோம். அதன் சரியான வடிவம் பேரன். பேரன் என்பது தாத்தாவினுடைய பெயரை தாங்கி வருபவன் தான் பேரன். இப்போ நாங்கள் சிறுவர்களாக இருக்கும் வரையும் பெரியோர்கள் பார்த்திருக்கிறோம் அந்த நடைமுறை. அப் அப் அவ்வாறு காவி வரும்போது அந்த மூத்தோரின் பண்பாடு காவிப்பட்டு வந்தது.
பேரனுடைய பேரை
இப்பொழுது அந்த அதுவும் உடைபட்டு விட்டது. இப்பொழுது அந்த பெயர்களை காவி
செல்லத்துரை வைத்திலிங்கம் என்றெல்லாம் இப்போது பெயர்கள் வைப்பதில்லை.
ஆம், ஏனென்றால் அந்த தாத்தாக்களின் பெயர்களையே விட்டு விட்டு வேறை வை அப்படி வைக்கும் போதும் அதனை தமிழ் இன்று ஒரு தேவைப்பாடு இருக்கின்றது. அதை நாம் மறுக்க வரவில்லை. முன்னை மாதிரி நீண்ட பெயர்களை வைக்க முடியாது. இப்பொழுது அந்த பெயர்கள் வந்து குறுகியதாக இருக்க வேண்டும். ஏன்னா முழு பெயர்களை பயன்படுத்துகின்றோம். அப்பொழுது பெரிய ஒரு பெயர் ரெண்டு பேர் இருக்குமா இருந்தால் அதை எழுதும் போதெல்லாம் பெரிய ஒரு இடச்சிக்கல் பல சிக்கல் வரும். ஆனால் குறு
கோப்பெருந்தேவியார் என்று பெயர் வைத்தால் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ஆம், ஆனாலும் குறுகிய பெயர்களை கூட வைக்கலாம். அதற்காக தான் நான் அந்த ஆதன் பூதன் என்ற பெயரை எடுத்துக்காட்டு.
ஓம், சில பேர் இப்படி கூட சொல்லினோம், கோபிகா என்று பெயர் வைத்தால் பால் கறப்பவள் அல்லவா?
ஆம், வடமொழியில் பல பெயர்களின் பொருள் ஏளனத்துக்குரியதாகத்தான் இருக்கும் தமிழ் படுத்தி பார்த்தல். அதனை தெரியாமல் பலர் வைத்திருக்கிறார்கள்.
சரி, பேரை விடுவோம். அடுத்ததாக என்ன பெரிய தாக்குதல்?
அடுத்ததாக நாங்கள் ஒன்று பெயர் மற்றது இப்போ தமிழருடைய நான் சொன்ன மாதிரி அந்த சாதி மதம் என்பவற்றின் ஊடாகத்தான் ஏனைய தாக்குதல்கள் வந்திருந்தது. விரிவாக பார்க்க வேண்டுமானால் தமிழர்களுக்கென விழுமியங்கள் என்று சொல்லியிருந்தேன். தமிழர்கள் யாது மூரே யாவரும் KAELEER என்று வாழ்ந்தார்.
கலியன் பூங்குன்றனார்.
ஆம், அவர் பாடியிருக்கின்றார் யாது மூரே யாவரும் KAELEER என்று அந்த அந்த கோட்பாட்டின்படி வாழ்ந்தவர். இதனையே வள்ளுவரும் பின்னர் ஒரு திருக்குறளில் ஜாதாயினும் நாடாமல் ஊறாமல் என்ற ஒரு குறள் கூறுவார். அந்த குறளின் கருத்து என்னவென்றால்,
ஆனால் குலத்தளவையாகும் குணம் என்றெல்லாம் பாடியிருக்கிறார்கள் அல்லவா?
இல்லை இல்லை ஆம், அது எவ்வாறு என்றால் பிற்கால ஔவையார் ஏறத்தாழ பத்தாம் நூற்றாண்டில் அவர் குலத்தளவே ஆகும் குணம் என்ற ஒரு பாடலை பாடியிருக்கிறார். அதன் பொருள் கூட குலம் என்பது நாங்கள் நினைக்கின்ற பொருள் போன்று சாதி அல்ல. அது குலம் என்பது ஒரு சிறு கூட்டம். இப்பொழுது ஆங்கிலத்தில் சொல்வார்கள், நீங்கள் உனது நண்பனை சொல், உனது நண்பர்கள் ஐவரை கூறு, நான் உன்னை பற்றி கூறுகிறேன் என்று கூறுவார்கள். அதாவது நீங்கள் சேர்கிற கூட்டத்திலிருந்து சில பண்புகள் உங்களுக்கு வரும். அதனூடா அவ்வாறு தான் நீங்கள் இந்த குலத்தளவே ஆகுமாம் குணம் என்பது பாடலின் ஒரு சிறு வரி. அந்த பாடலை முழுமையாக பார்க்கும்போது உங்களுக்கு அந்த அந்த பொருளின் அது அதாவது அவர் கூறுவ அந்த ஒரு நீரின் அளவுக்குத்தான் அந்த ஆம்பிள் மலர் மலர் இருப்பது போல ஒருவருடைய கல்வி அளவுக்குத்தான் அவருடைய குணம் இருக்கும் என்பதனைத்தான் அந்த அதில் கூற வருகிறார்.
ஆக மொத்தத்தில் இது பாடலுக்கு பொருள் சொன்னவர் விட்டது அவர்.
ஆமாம், குலம் என்பதை சாதிக்கு சமனாக பயன்படுத்தி விட்டார்.
அப்போது குலம் என்பதற்கு சரியான ஆங்கில சொல் கிளான், அது சரியா?
கிளான், ஆம், இப்பொழுது கூட நாங்கள் இங்கே ஸ்காட்லாண்டுக்கு போனால் இன்றும் கிளான்ஸ் இருக்கிறார்கள். அவர்களிடம் அந்த மரபு பேணப்படுது. அதுதான் குலம். ஆனால் அவர்கள் இந்த சாதி முறை அல்ல அது. அது நீங்கள் ஸ்காட்லாண்டில் ஒரே குலத்துக்குள் மட்டக்களப்பில் குடி என்ற ஒரு முறை இருக்கிறது. அந்த ஒரே குடிக்குள் அவர்கள் மணம் செய்ய மாட்டார். சங்க காலம் போன்றுதான் ஒரே குடிக்குள் மணம் செய்ய மாட்டார்.
ஆனால் நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த அகமண முறை என்பதற்கும் எங்களுடைய காணிகள் பறிபோய்விடும், எங்களுடைய குடும்பத்துக்கிடையே அதை வைத்திருக்கத்தான் இந்த அகமண முறை என்று பேசும் பெரியவர்களை நான் எங்களுடைய ஊரில் சந்திச்சிருக்கிறேன்.
இல்லை, அவ்வாறான சில ஊர்கள் கூட இருக்கின்றது. நான் ஊர் பெயர்களை குறிப்பிட விரும்பவில்லை. ஆனால் அந்த அது மட்டுமே காரணம் அல்ல. என்றால் நீங்கள் பாருங்கள், உறவினர்கள் அல்லாதவர்களையும் பிற அதே சாதியிலிருந்து அவர்கள் யார் என்று தெரியாட்டியும் மணம் முடிப்பதற்கு தயாராக தான் இருந்தா இருக்கின்றார் பெருமளவுக்கு. ஆனால் பக்கத்து அல்லது அதே ஊரில் இருந்தவர் கூட வேறு ஒரு சாதி என்றால் மணம் முடிக்காத தயங்குகின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இவ்வாறு தான் அந்த சாதி
ஆனால் எங்களுடைய சாதி அமைப்பில் காலனித்துவம் ஆற்றிய தாக்கம் என்ற ஒரு விஷயத்தை பல ஆய்வாளர்கள் கண்டுகொள்வதில்லை என்ற குறைபாடு இருக்கிறது அல்லவா?
இல்லை. இது என்னென்றால் ஆங்கிலேயர்கள் சிலர் சொல்வார்கள், சில அறிஞர்கள் சொல்வார்கள், ஆங்கிலேயர் தான் சாதியை கொண்டு வந்தது என்றது போல கூறுவார்கள். ஆனால் அப்போ ரிக்வேதம் புருஷ ஆம் பல்
முத்துக்குமாரசாமி பிள்ளை கூட குறிப்பிடுகின்றார், சாதி சாதி சான்றிதழ், வெள்ளாளர் என்ற சாதி சான்றிதழை கொண்டு வா, உனக்கு உத்தியோகம் தருகின்றேன்.
ம் இல்லை, சாதியை அவர்களும் பிரித்தா ஆங்கிலேயரை பொறுத்தவரையில் எங்களை பிரித்தாள வேண்டும். அங்கு வந்து ஐயா ஐரோப்பியர், நாங்கள் ஐரோப்பியர்.
இல்லை, ஆங்கிலேயருக்கு முதலே போர்த்துகேயர் வந்தபோது, ஐரோப்பியர் போர்த்துகேயர் வந்தபோது எல்லோரையும் சிங்களவர் உட்பட கட்டாய மதமாற்றம் செய்தார்கள் என்றும், புத்தூர் கிராமத்தில் இருந்து பதினான்கு குடும்பங்களை தவிர மிச்ச அனைவரும் தப்பியோடி ராமநாதபுரத்துக்கு சென்று சேர்ந்தார்கள் என்றும் உள்ளது.
ம் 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 இருக்கின்றது. மதம் என்பதே, மதங்கள் வந்து ஒரு வன்முறையினூடாகத்தான் எல்லா மதங்களையும் நாங்கள் இதனை பார்க்கலாம். நிறுவனமயப்படுத்தப்பட்ட மதங்கள் பலவற்றிலும் இந்த வன்முறையினூடாகத்தான் மத மாற்றங்கள் நடந்திருக்கின்றது. நாங்கள் எங்களுடைய சைவ சமயத்திலேயே பார்க்கலாம், சமணர்கள் கழுவேற்றப்பட்ட நிகழ்வுகள் பல, அவற்றை இன்று
புத்தரை வாதில் வென்ற படலம், சமணரை வாதில் வென்ற, அது வாதில் வெல்லவில்லை, வாளில் தான் வென்றார்கள்
அது பல அது பலத்து பலதினுடைய பாடல்களாக வைத்திருக்கிறோம். நம்முடைய திருமுறை பாடல்களிலேயே பல மத வன்முறை சார்ந்த அகச்சான்றுகள் இருக்கின்றன. நாங்கள் புறச்சான்றுகள் அவ்வாறு கிறிஸ்தவம் வரும்போது, இஸ்லாம் வரும்போது அந்த படையெடுப்பினூடாக சில நிகழ்வுகள் நடந்தது. நாங்கள் இங்கே கூற வருவது என்னவென்றால், இந்த சாதியை ஆங்கிலேயர் கொண்டு வந்தார்கள், நீங்கள் சொன்னபடி ஐரோப்பியர் கொண்டு வந்தார்கள்.
ஐரோப்பியர். எங்களை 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 அடிமைப்படுத்தியவர்கள் கொண்டார்கள்.
ஆம், ஐரோப்பியர் கொண்டு வந்தார்கள் என்பது சான்றிதழை கொடுத்தது அவர்களாக இருக்கலாம். ஆனால் சாதியை என்றால் அது ரிக்வேச ரிக்வேதம் புருஷ சூத்திரத்திலிருந்து அது தொடங்குகின்றது. பகவத்கீதை, மனு மனு ஸ்மிருதியினூடாக வருகின்றது. எனவே இதெல்லாம் ஆங்கிலேயர் வருவதற்கு பல நூ
ஆனால் அரசியல் விஞ்ஞானப்படி நிலப்பிரபுத்துவ காலத்தில் ஒரு உற்பத்தி உழைப்பு முறைக்காக தோற்றுவிக்கப்பட்ட ஒரு ஒரு பாகுபாட்டை, ஒரு சாதி, இந்த வேலையை செய்பவர் இவர் என்று அறியப்பட்டதை பின்பு ஊதி பெருக்கியதும் அதனை வைத்து மக்களை பிரிந்தாட்டதும் பிரித்தாண்டதும் இந்த காலனித்துவவாதிகள் தானே.
இல்லை, காலனித்துவ ஆத்து ஐரோப்பியர்கள் ஐரோப்பியர்களை பொறு பொறுத்தவரையில் அவர்கள் வரும்போது சிறு தொகையினர், அதாவது அங்கிருந்த மக்களோடு ஒப்பிடும் பொழுது அவர்கள் சிறு தொகையினர். அவர்கள் பிரித்தாளுவதன் ஊடாகத்தான் எம்மை ஆள முடியும். அவர்கள் பல வகைகளை பயன்படுத்தி கொண்டார்கள். அதில் இதுவும் ஒரு கூறாக இருக்கலாம். ஆனால் அதை தொடக்கி ஆ ஆம், அதை அதுக்காக நாங்கள் அவர்கள் தான் இதை அறிமுகப்படுத்தியது என்று கொள்ளக்கூடாது.
நீங்கள் அசட்டியாக இருந்தீர்கள், அவர்கள் உங்களை பிரித்தாண்டார்கள்.
மற்றது பிரித்தாளும் தந்திரம் என்று சொல்வார்கள். பிரித்தாளும் இந்த நுட்பத்தை முதன் முதல்
ஆனால் சிப்பாய் கழகத்தில் மத இத பேதமற்று எல்லோரும் ஒருங்கிணைந்திருந்தார்கள் தானே.
வேறுபாட்டுக்கு ம் ஒருங்கிணைந்திருந்தார்கள். அது ஒரு எங்கள் விடுதலை போராட்டத்தின் போது கூட பார்க்கலாம். அவ்வாறான ஒரு நெருக்குதல் வரும்போது அவ்வாறான ஒரு ஒற்றுமை வரும். இன்று கூட திடீரென நீங்கள் ஒரு ஒரு கற்பனையான அவ்வ இவ்வாறு நடப்பதற்கு வாய்ப்பில்லை, ஒரு கற்பனைக்கு சொல்கிறேன், ஒரு ஏலியன் படையெடுப்பு வேற்று கிரகத்திலிருந்து அயலார்கள் எம்மை மீது படையெடுத்தால் இன்று இருக்கிற இஸ்ரேல் பலஸ்தீன சண்டை கூட நின்றுவிடும்.
இல்லை, நீங்கள் குறிப்பிட்டது ஒரு நல்ல விஷயம். இந்த எங்களுடைய தேசிய விடுதலை போராட்டத்தின் போது நாங்கள் இன மத சாதி வேறுபாடின்றி ஒன்றிணைந்தோம் என்று.
ம் ம்
ஆனால் அதற்கு முன்பே இந்த சாதி பாகுபாடு சாதி பாகுபாடுகளை மீறி சாதி பாகுபாடுகளை ஒழிக்க சீன கம்யூனிஸ்ட் கட்சி தொடுத்த போராட்டம்தான் இந்த ஒன்றிணைவுக்கு காரணம் என்று சொல்பவர்கள் இருக்கிறார்கள் தானே.
இருக்கிற இடதுசாரிகள் மட்டுமல்ல, சிலர் இடதுசாரிகளும் இருக்கிறார்கள். அவ்வாறு சித்தர்கள் பாடல்கள் நீங்கள் பார்க்கலாம். ஒரு நீண்ட காலமாக இவ்வாறு இந்த சாதி மதம் போன்றவற்றை எம் மீது திணிக்க ஒரு பண்பாட்டு படையெடுப்பு இருந்ததோ அதே போன்றே அதை எதிர்க்கின்ற ஒரு
ஆயிரம் உண்டிங்கு யாதி எனில் அந்நியர் வந்து புகழ் என்ன நீதி,
ஆம், அது பாரதி பாரதியார் பாடல் அவ்வாறான
காக்கை குருவி எங்கள் ஜாதி.
ஆம், அவ்வாறு சித்தர்கள் பாடல் கூட நாங்கள் காணலாம். நான் இதை என்ன
ஒரு கொஞ்சம் சித்தர் பாடல்களை சொல்லுங்களேன்.
இப்போ நீங்கள் சிவவாக்கியர் பாடல்கள் எடுத்து பார்த்தால் பல பாடல்களை காணலாம். ஏன் நான் நீங்கள் குறிப்பிட்ட ஔவை, இடைக்கால ஔவை என்பது பல சங்கால ஔவையில் இடைக்கால ஔவையிலே பாட்டிலேயே சாதி ரெண்டொழிய வேறு இல்லை அவ்வாறு பல பாடல்களை காட்டலாம்.
வேறு இல்லை சாற்றுங்கால்
ஆகவே ஒரு எதிர்ப்பு குரல் ஒன்று இருந்திருக்கின்றது. அந்த வகையில் இடதுசாரிகளின் பங்களிப்பை நாங்கள் குறைத்து மதிப்பிட முடியாது. விடுதலை போராட்ட இயக்கங்கள், அது எந்த இயக்கமாக இருந்தாலும் ஏறத்தாழ ஒரு முப்பத் முப்பதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் இருந்தன. அவை மிக பெரும்பாலானவை இடதுசாரிய போக்குடன் தான் ஆரம்பி தொடங்கப்பட்டன. எனவே அவர்கள் அதனூடாகவும் வந்தது. அதற்கு முன்னரே இட இந்த இய விடுதலை இயக்கங்கள் வருவதற்கு முன்னரே தமிழரசு கட்சி சார்பில் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்ட ஒரு அது உச்சக்கட்டத்துக்கு வரும்போதே இந்த சாதி ஒதுக்கி வட்டுக்கோட்டைக்கு
நீங்கள் சொல்வது நீங்கள் சொல்வது இந்த சமபந்தி போசனம்.
ஆம்
ஆனால் உங்களுடைய அமுதலிங்கம் தானே பாராளுமன்றத்தில் போய் சொன்னார், சங்கானையில் நடப்பது சாதி போராட்டம் அல்ல, சங்காய் போராட்டம் என்று.
என்னுடைய ஆமாம் என்னுடைய அமுதலிங்கம் அல்ல. ஆனால் எனக்கு அங்கே இருக்கும்போது வாக்களிக்கவே உரிமை இல்லை. நான் நான் இங்கே வந்து தான் வாக்களிக்கின்றேன்.
வயசு வரவில்லை. ஆனால் உங்களுக்கு பாராளுமன்ற ஜனநாயகத்தில் இன்றும் நம்பிக்கை உண்டு.
நம்பிக்கை இருக்கிறது என்று நம்ம இப்போ நாங்கள் இருந்தால் இந்த நாடாளுமன்றத்தை பொறுத்தவரை, குறிப்பாக மேற்குல பொறுத்தவரையில் இன்றும் இங்கும் குறைபாடுகள் இருக்கின்றது. ஆனால் மன்னர் ஆட்சியை விட அது மேம்பட்டது. இதை விட நாம் இன்னொரு மேம்பட்ட முறைக்கு போக இயலுமென்றால் போகத்தான் வேண்டும். ஆனால் அதற்காக சட்டியிலிருந்து அடுப்புக்குள்ளே போக இயலாது. ஆகவே அது இப்பொழுது இது அது அது ஒரு புறம் இருக்க, நான் கூற வந்தது அவ்வாறான விட இன்னொன்று நாங்கள் சொல்லலாம், பண்பாட்டு தாக்குதலில் சொற்கள், தமிழ் சொற்கள் பல இன்று நம்மிடமில்லை. அவற்றை
உங்களுக்கு சொற்தட்டுப்பாடு இருந்தால் தானே நீங்கள் போர்த்துகீசரிடமிருந்து கந்தூர், அலுமாரி, பென்சில், பே மேசை எல்லாவற்றையும் திருடி கொண்டீர்கள்.
இல்லை. இப்போ என்னென்றால் சொற்கள் வரும்போது ஒரு பொருளே புதிதாக வருகின்றது என்று வைப்போம். அப்போது ஒரு சொல் வரத்தான் செய்யும்.
அப்ப போர்த்துகீசர் வெறும் உங்களிடம் மேசை இருக்கவில்லையா?
இல்லை, மேசை என்ற அந்த வடிவத்தில் இருந்திருக்காது, வேறு வடிவங்கள் இருக்கு. இப்போ நாங்கள் போட்டிருக்க ஷர்ட் இருக்குல்ல, இதுக்கு மெய்ப்பை என்று சொல்லி சங்கால சொல்லே இருக்கின்றது.
ஷர்ட்,
இதே பை பை மெய்ப்பை என்ற அதற்குரிய சொல்லே இருந்திருக்கின்றது.
மெய் என்றால் உடம்பு, உடம்பை பாதுகாக்கும் பை,
ஆனால் நாம் அந்த சொல்லை இன்று பயன்படுத்துவதில்லை. அதன் வடிவமும் சற்று மாறி இருக்கின்றது. ஆங்கிலேயருடைய ஷர்ட் கூட முன்னர் இருந்தது போல் இப்போ இல்லை, அது காலத்துக்கு காலம் மாறிக்கொண்டே வரும். அவ்வாறு மாற்றமடைந்திருக்கிறது. நீங்கள் சொன்ன கூறியபடி போர்த்துகேயர் காலத்தில் சொற்கள் வந்தன. நான் கூறுவது அதற்கு முன்னர் தமிழ் சொல்கள் பதிலீடு செய்யப்பட்டன. காட்டாக சொல்வதாக இருந்தால் பிளானட் என்ற ஆங்கில சொல்லை இப்பொழுது தமிழ் பலரும் கிரகம் என்று தான் சொல்வார்கள். ஆனால் சங்காலத்திலே அது கோள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு.
கோல்.
ஸ்டார் என்பதை நட்சத்திரம் என்று தான் இன்று கூறுவார். ஆனால் விண்மீன் என்ற ஒரு சொல் சங்காலத்திலேயே இருக்கிறது, சங்க இலக்கியங்கள். இதன் ஊடாக என்னத்தை நாம் இழக்கிறோம் என்றால், இப்போ கோள் என்று ஏன் அந்த பெயரை வைத்தார்கள் என்றால், கோள்கள் தாமாக ஒளிராது. இன்னொன்றிலிருந்து கொண்டு கொள், கொள் தான் கோளாக மாறும். குரல் நெடிலாக மாறும்போது கொள் கோளாகும். அதுபோல் மின் என்றால் உங்களுக்கு தெரியும், மின்னுவது என்றால் சைன் பண்ணுறது. மின், அதாவது விண்மீன்கள் தாமாக ஒளிரக்கூடியவை, அவை மின்னுவன. மின்னுவதால் மின், அவற்றிலிருந்து ஒளியை கொள்வதால் கோள். அப்போ இந்த விண்மீன்கள் ஒளி தாமாக ஒளிரும், கொள்கள் கொள்வதால் தான் ஒளியை பெறும் என்ற ஒரு உண்மை அங்கு இருக்கின்றது. அந்த பேரிடல் நாங்கள் அதை தொலைத்து விட்டு கிரகம் நட்சத்திரம் என்ற சொற்களை இந்த சொற்களுக்கு பதிலாக எடுத்துக்கொள்வோம். இன்னொரு சொல்லை நாங்கள் எங்கள் என்னுடைய பள்ளிக்கூட பட்டறிவினூடாக சொல்வதாக இருந்தால், நாங்கள் முதலாம் வகுப்பில் ஈழத்தில் ப அங்கு கல்வி கூடங்கள் சேரும்போது கமம் என்று கமத்தொழில் என்று தான் இந்த பாடம் இருந்தது. கமம் என்று தான் இருந்தது. பலர் கமக்காரர் என்று தான் சொல்வார்கள். அந்த சொல் இன்று இல்லை, விவசாயி என்று மாறிவிட்டது. கமம் என்பது கம் என்றதுக்கு நீர் என்ற ஒரு பொருளும் இருக்குது. அதை அடிப்படையாக கொண்டு தான் அந்த தொழில், அது தொல்காப்பிய சொல். அதே போல் ஆம் ஆம் நீரின்றி உழவும் இருக்காது.
நீரின்றி அமையாது உலகு,
அதே போன்று காமம், காமத்துக்கு அந்த இப்போ ஊர்களில் நீங்கள் பார்க்கலாம், கதிர்காமம், பீமன் காமம், பனங்காமம் என்று பல காமங்கள் இருக்கின்றன. இவையெல்லாம் அந்த மக்கள் சேர்ந்து வாழ் என்ன மக்கள் எப்பொழுது ஒரு இடத்தில் சேர்ந்து வாழ்வார்கள், எப்பொழுது நாகரீகங்கள் உருவாகும் என்றால் ஒரு நீர் நீருடைய இருக்க வேண்டும்.
நீர் ஆதாரம் இருக்க வேண்டும்.
ஆகவே அவ்வாறு தான் அந்த உருவாகினது அந்த காமம். அந்த காமம் என்ற சொல் கிராம் கிராமமாயிட்டது இன்றைக்கு. அப்போ அவ்வாறு சொற்களை தொலைக்கும் போது நாம் அதனூடாக இன்னொரு காட்டினை கூறுவதாக இருந்தால் நீங்கள் அந்த பெண்ணுரிமை சார்ந்த மேடைகள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். விபச்சாரி என்ற சொல்லுக்கு ஆண்பாட் சொல் இருக்கின்றதா என்று கேட்பார். அவ்வாறு தான் உங்களோட தமிழ் சமூகம் இருக்கின்றது என்று சில குறைவு. உண்மையில் விபச்சாரி என்ற சொல் தமிழ் சொல் அல்ல, அது ஒரு வடமொழி சொல். அதற்கான சரியான தமிழ் சொல் பரத்தன். அது பரத்தனுக்குரிய பர பரத்தை இருக்கிறது.
பெண்பால் தான் பரத்தை
பரத்தை விபச்சாரி என்பதற்குரிய பெண்பால் சொல் பரத்தை, பரத்தைக்குரிய ஆண்பால் சொல் பரத்தன். பரத்தர் என்ற ஒரு பொதுப்பால் சொல்லும் இருக்கின்றது. நாங்கள் அவ்வளவுத்தையும் இழந்துவிட்டு விபச்சாரி என்ற வடமொழி சொல்லை கொண்டு இவ்வாறு நினைத்துக் கொள்கிறோம்.
சொல்லை மட்டும்
அவ்வாறு பல ஆம் அதை கடன் வாங்குவதுனா சொல் மட்டும் இங்கே பதிலீடு செய்யப்படவில்லை.
இருக்கிற சொத்தை தொலைத்து விட்டு கடன் வாங்கி வாழுகின்றோம்.
இங்கே பெண்கள் பற்றிய பார்வையே மாறுகின்றது. இப்போ நீங்கள் சங்கால இப்போ ஒரு நான் அந்த விழுமியங்கள் தமிழர் விழுமியங்கள் பாட்டி பார்க்க
அதாவது நீங்கள் குறிப்பிடுவது கற்பு என்பது ஆணுக்கும் பொது என்பதுதான் தமிழர் வழக்கு.
ஆம், கற்பு என்பது கூட தொல்காப்பியம் அல்லது நீங்கள் சங்க இலக்கியங்களை பார்த்தா கல் பூ தான் கற்பு. சரியா? கல் என்றது ஒரு ஆள் லேர்ட், அதாவது படிக்கிறது தான் கல். அதாவது ஒரு ஒரு ஒழுக்கம் எவ்வாறாக இருக்குமென்னா முதல் குடும்ப வாழ்க்கை இருக்கவில்லை.
ஒழுக்கம்,
அப்போது குடும்ப வாழ்க்கைக்கு எவ்வாறு அதனை கற்றுக்கொண்டு இன்றைக்கு கற்க வேண்டிய அவ தேவையில்லை என்றால் எங்கள் முன்னோர்களை பார்த்து எல்லோரும் தாய் தகப்பனை பார்த்தோ அல்லது பார்த்து ஊர ஆம் ம் ம் குடும்பம் அந்த ஒரு வடிவத்துக்கு வரும்போது அதனை கற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது.
அதாவது பலதார மணங்களிலிருந்து ஒரு தார மணம் அல்லது குடும்பம் என்ற வடிவத்துக்கு வந்தது.
அதை கல்பு அந்த அந்த ஊடாக வந்த கல்ன்றது அந்த லேர்ன் தான். அது இருபாலருக்கும் பொதுவாகத்தான் இருந்தது. பின்னர் அது அதற்கும் உடலுக்கும் தொடர்பு இல்லை. அது பிற்காலத்தில் அவ்வாறு உருவாக்கப்பட்டு அது பெண்களுக்கு மட்டும் போகின்றது. ஆகவே நாங்கள் சொற்களை அவ்வாறு சொற்களுடைய பொருள்களையும் இழக்கின்றோம். இந்த பெண் ச சமத்தன்மை என்றது சங்ககாலத்தில் இருந்தது. நான் உங்களுக்கு இன்னொரு எடுத்துக்காட்டை கூறலாம். ஏறத்தாழ ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த சங்கால புலவர் பெண் புலவர்களில் தமிழில் மட்டும்தான் நாற்பதுக்கு அதிகமான பெண்பால் புலவர்கள் இருக்கிறார். வேறு எந்த மொழியிலும் இல்லை. நீங்கள் மொத்தமாக நானூற்றி எழுபத்தி ஐந்து சங்கால புலவர்கள் இருந்தால் அதில் ஏறத்தாழ பத்து விழுக்காடு புலவர்கள் பெண்பால் புலவர்கள்.
பெண் சொத்துரிமை இருந்ததா?
பெண் சொத்துரும் பெண்களுக்கு தான் இன்னும் நீங்கள் சங்காலத்துக்கும் சற்று முன்னர் போனீங்கன்னா தாய் வழி சமூகம் தான் ஆண்கள். அப்போ தமிழ் என்ற மொழி உருவாகியதான்றது எனக்கு தெரியாது. ஆனால் அது இது உலகம் முழுக்க உள்ள மாண்டவியல் உண்மை. பெண்கள் தான் ஒரு காலத்தில் தலைமை வகித்தார், பெண்களுடைய ஆதிக்கம் தான் இருந்தது. அந்த அந்த பெண்மொழி மரபினை இன்றும் தொடர்வதாக தாய் வழி சமுதாய சமுதாய முறை இன்றும் தமிழர்களிடம் இருக்கின்றது. எனவே பெண்கள் தான் ஒரு ஒரு கட்டத்தில் அதை எவ்வாறு முற்றுமுழுதாக சங்காலத்தில் முற்றுமுழுதாக பெண்கள் ஆண்களுக்கு நிகராக சமத்தன்மை பெற்றிருந்தார்கள் என்று நான் கூறவில்லை. சில ஒடுக்குமுறைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய நிலையை ஒரு ஒரே எடுத்துக்காட்டி மட்டும் சொல்கிறேன். நான் ஏற்கனவே கூறியது போன்று சங்கால பெண் சங்கால மொத்த புலவர்கள் ஏறத்தாழ பத்து விழுக்காடு புலவர்கள் பெண்பால் புலவர். இன்றைய திரைப்பட பாடலாசிரியர்களை எடுங்கள். நீங்கள் ஒரு நூறு பேரை எடுத்தால் கூட தாமரை என்ற ஒரு பாட பாடலாசிரியர் தவிர புகழ் மிகவும் புகழ்பெற்ற ஒரு பாடலாசிரியரை கூட காட்ட முடியாது. ஒரு விழுக்காடு தான் இன்றைக்கு.
அவர் மட்டும்தான் தமிழில் பாடுகிறார்.
ஆம், வேறு பாடலாசிரியர் அவர் தமிழ் அவர் ஒன்று தூய தமிழில் சொற்களை வைத்து பாடல் இயற்றுவது மட்டுமல்ல, நீங்கள் வேறு பாடலாசிரியர்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆண்களை சொன்னால் அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் பெண்கள் இவரை த நீங்களாக எங்களால் காண முடியும். ஆனால் சங்காலத்தில் பத்து விழுக்காடு இருந்திருக்கிறார்கள் என்பது ஒரு பெரிய.
சிந்தனையை கிளறும் மிக அருமையான விஷயங்களை எங்களுக்கு காவி வந்தீர்கள். மிக்க நன்றி. நிச்சயமாக இந்த வரவேற்கப்பட வேண்டிய இந்த உரையாடல் தமிழர்களுடைய தொன்மை கலைகளான வானசாஸ்திரம், கணிதம், இயற்பியல், மருத்துவம் போன்ற பல்வேறு துறைகளில் விரியும் என்று உறுதி கூறி இன்று வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம்.
நன்றி, வணக்கம்.